அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒற்றுமையில் கிடைக்கும் சந்தோஷம் பாகம் 2. தீமையில்தான் ஒன்றுபடும் ஒற்றுமை இருக்கிறதா? தீமையில் ஒன்றுபடும் ஒற்றுமை தேவையா? நம்முடைய இஸ்லாத்தின் அடிப்படையே ஓரிரை கொள்கைதான். ஆனா இந்த ஓரிரை கொள்கையை குழி தோண்டி புதைக்கக்கூடிய தர்கா வழிபாடுகள், தாயத்து தகடுகள், மத்ஹப் பிரிவினைகள், மௌலுது என்ற வரம்பு மீறிய புகழ் மாலைகள், மீலாது விழா, சலாத்து நாரியா போன்ற பல்வேறு விதமான இணை வைப்பு காரியங்களை நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் வீழ்ந்து கிடந்தது. வரதட்சணை கொடுமை, வட்டி, பெண்களுக்கு சொத்துரிமை மறுப்பு, இத்தா என்ற பெயரில் பெண்களை இருட்டறையில் அடைத்து வைப்பது, பெண்கள் தொழுகையை பள்ளிக்கு வருவதற்கு தடை போன்ற பல்வேறு சமுதாய கொடுமைகளும் இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில் நிறைந்து காணப்பட்டன. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் ஏற்பட்ட தௌஹீது பிரச்சாரம் இலட்சக்கணக்கான மக்களுக்கு அசத்தியத்திலிருந்து சத்தியத்திற்கு வழிகாட்டியது. ஷாபி, அனபி என்றும், ராவுத்தர், மரக்காயர், லெப்பை என்றும், காதிரியா, சாதுலியா, ஜிஸ்தியா, நசபந்தியா என்றும் கொள்கையின் பெயரால் பிரிந்து கிடந்த சமுதாயம் தௌஹீத் என்ற ஓரிரு கொள்கையின் பால் ஒன்று திரண்டு வருகிறார்கள். அசத்தியத்திற்கு எதிரான இந்த சத்தியத்தின் வளர்ச்சியை பொறுக்க முடியாத சிலர் இந்த தௌஹீத்வாதிகள் தான் சமுதாய ஒற்றுமையை பிரித்து விட்டார்கள், அண்ணன் தம்பிகளாக பழகிய மக்களை எதிரிகளாய்விட்டார்கள் என்று குற்றம் சாட்டுகின்றன. அசத்தியத்தில் மூழ்கி கிடப்பவர்களுக்கு சத்தியத்தை எடுத்துரைக்கும் போது சில பிளவுகள் ஏற்படதான் செய்யுது. இதற்கெல்லாம் பதில் உண்டா? உண்டு நிச்சயம். ஒற்றுமையாக வட்டி வாங்கும் ஊரிலே வட்டி கூடாது என்று பிரச்சாரம் செய்தால் அவர்களுக்கு மத்தியில் இரு பிரிவுகள் ஏற்படதான் செய்யும். எனவே ஒற்றுமையை குலைப்பது கூடாது என்று கூறி அனைவரும் ஒற்றுமையாக வட்டி வாங்குவதுதான் இஸ்லாமிய நெறிமுறையா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் பார்ப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.